எப்பா நீ கிறிஸ்தவ வாழ்க்கை வாழு, முடியாதது கஷ்டங்கிறத என்ன பண்ணிடு, விட்டு. அப்படி கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்க உங்க சொந்த பலத்தால் வாழ முடியாது. எபேசியர் 5ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவியை பத்தி எழுதும் பொழுது எபேசியர் 5ல சொல்லுவாரு, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல. ஏன் நான் மன்னிப்பு கொடுக்க முடியும் அப்படின்னா, நான் மன்னிப்பை அனுபவிக்கிறேன். எத்தனை பேர் செஞ்ச தப்பையே கேட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கீங்க? ஆண்டவர் மன்னிச்சாரா இல்லையா? மன்னிச்சார். இப்ப நம்ம என்ன சொல்லக்கூடாது, எத்தனை தடவை மன்னிக்கிறது? அவன் தெரிஞ்சதாங்க செய்யறான், எனக்கு மன்னிக்கிறாரா இல்லையா? சரி, நான் மன்னிப்பு கேட்கும் பொழுது மறுபடியும் அதை செஞ்சுட்டு மறுபடியும் எப்ப கேட்பான்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? சிம்சோன் அந்த ஜெபத்தை பண்ணிட்டு செத்து போயிட்டான். அதனாலதான் அப்படி சொன்னான், இந்த ஒரு விஷயம் எனக்கு இறங்கும்னு. உயிரோடு இருக்கிறவனுக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்? இறங்கணும். என்ன மன்னிக்கிறாரா இல்லையா? மன்னிக்கிறாரா இல்லையா? அந்த நிச்சயம் எப்ப தெரியுமா வரணும்? நான் இன்னொருத்தரை மன்னிக்க முடியும். குறைகளோடையே ஒருத்தரை எப்ப ஏற்றுக்கொள்ள முடியும்னா, என்னை குறைகளோடு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். என்ன?